ஒவ்வொரு சமுதாயமும் அதன் நபியின் பின்னால் வழிநடத்தப்படுகிறது. மூசா, ஈசா, இப்ராஹிம் மற்றும் முஹம்மது ஆகியோரின் சமுதாயமே அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். இதுவரை கண்டிராத ஒரு கம்பீரமான காட்சி. நபிகள் நாயகத்தின் கொடி ஒரு நட்சத்திரம் போல பிரகாசிக்கிறது. அவரது மக்கள் எண்ணிக்கையில் மிகப்பெரியவர்கள். அவர்களின் முகங்கள் பிரகாசிக்கின்றன. சூரியன் தலைகளுக்கு அருகில் கொண்டு வரப்படுகிறது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தனது சிம்மாசனத்தின் கீழ் நிழலிடுகிறான். அலட்சியமாக இருந்தவர்கள் வியர்வையால் மூழ்கடிக்கப்பட்டனர். எல்லோரும் அதிர்ச்சியில் உள்ளனர். விசுவாசிகள் கௌதர் குளத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். அதன் நீர் பாலை விட வெண்மையானது, தேனை விட இனிமையானது. அவர்கள் நபிகள் நாயகத்தின் கையிலிருந்து குடிக்கிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு மீண்டும் ஒருபோதும் தாகம் ஏற்படாது. பின்னர் மக்கள் ஆதாமிடம் விரைகிறார்கள். தீர்ப்பை தொடங்க அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்கிறார்கள். பின்னர் நோவாவிடம், பின்னர் இப்ராஹிம், பின்னர் மூசா என்று கூறுகிறார். அவர்கள் அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். ஒவ்வொருவரும் முகமது நபிவையிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். இறுதியாக அவர்கள் வருகிறார்கள். அவர் சிம்மாசனத்தின் கீழ் சிரம் பணிந்து வணங்குகிறார். அல்லாஹ், ஓ முகம்மது, உங்கள் தலையை உயர்த்தி கேளுங்கள் என்று கூறுகிறார். உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று அவர் கூறுகிறார். என் தேசம், என் தேசம் என்று கூறுகிறார். இங்கே அல்லாஹ்வின் கருணை அவர் விரும்புவோர் மீது இறங்குகிறது. மேலும் கணக்கெடுப்பு தொடங்குகிறது. செயல்களின் புத்தகங்கள் காற்றில் பறக்கின்றன. அவரவர் சொந்த புத்தகம். ஒவ்வொரு நபரின் புத்தகங்களும் செயல்களை பிடிக்கின்றன. பெரியதோ சிறியதோ எந்த செயலும் எழுதப்படாமல் விடப்படுவதில்லை. தங்கள் புத்தகத்தை வலது கையில் பெறுபவர்கள், வாருங்கள், என் பதிவை படியுங்கள் என்று கூறி மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் இடது கையில் தங்கள் புத்தகத்தை பெறுபவர்கள் சோகமாக இருப்பார்கள். வெவ்வேறு முகங்களும் உணர்வுகளும் தோன்றும். நாங்கள் உங்களை வீணாக படைத்தோம் என்றும் நீங்கள் எங்களிடம் திரும்பி வரமாட்டீர்கள் என்றும் நீங்கள் நினைத்தீர்களா? இரண்டு வகையான தீர்ப்புகள் உள்ளன. முதல் வகை எளிதானது. இவர்கள் வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்து அல்லாஹ்வின் விதிகளை பின்பற்றிய நல்ல மனிதர்கள். மேலும் சில பாவங்கள் இருந்தாலும் கூட அவர்களின் நற்செயல்கள் கனமானவை. இரண்டாவது வகையினர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியாமல் தீய செயல்களை செய்தவர்கள். அவர்களுடைய செயல்கள் குறித்து விரிவாக கேட்கப்படுவார்கள். பில்லியன் கணக்கான மக்களுக்கு தீர்ப்பு தொடர்கிறது. வெவ்வேறு சூழ்நிலைகள் உள்ளன. சிலருக்கு அவர்களின் நல்ல செயல்கள் அதிகமாக இருக்கும், மற்றவர்களுக்கு அவர்களின் தீய செயல்கள் அதிகமாக இருக்கும். சில குழுக்கள் பொறுமையாளர்களைப் போல அல்லாஹ்வின் கருணையின் காரணமாக எந்த தீர்ப்பும் இல்லாமல் கடந்து செல்வார்கள். மற்ற குழுக்களிடம் அல்லாஹ் பேச மாட்டான். தீர்ப்பு முடிந்ததும் அடுத்த கட்டம் வருகிறது. ஸ்ராத்தை கடப்பது என்ன? தீர்ப்புக்கு பிறகு ஸ்ராத்தின் நோக்கம் என்ன? சொர்க்கம் எப்படி இருக்கும்? அதன் மகிழ்ச்சி என்ன? நரகம் எப்படி இருக்கும்? அதன் வலி என்ன? யாராவது என்றென்றும் நரகத்தில் தங்குவார்களா? அல்லது வெளியேற நம்பிக்கை இருக்கிறதா? பயணத்தை தொடர காத்திருங்கள். லைக் செய்யுங்கள், Subscribe செய்யுங்கள், மற்றவர்களுடன் பகிர்ந்து சதக்கத்தில் ஜாரியாவில் பங்கெடுங்கள்.